அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சாரம். திதி திரையோதசி மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் அசுவினி காலை பதினோரு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு கார்த்திகை. நாமயோகம் சௌமியம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சோபனம். கரணம் மணிசை மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை பதினோரு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு பிரபாலிரிஷ்ட யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி இருபது நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் நான்கு மணி இருபது நிமிடம் வரை. சிராத்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. லக்கணம் கார்த்திகை நான்கு, சூரியன் கார்த்திகை நான்கு, சந்திரன் அஸ்வினி நான்கு, செவ்வாய் ஆயில்யம் இரண்டு, புதன் கார்த்திகை மூன்று, குரு மிருகசீரிஷம் மூன்று, சுக்கிரன் ரேவதி மூன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி சுவாதி நான்கு. சந்திரன் மேஷம், சூரியன் புதன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, லக்கினம் மாந்தி மகரம், ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.